இப்ப செயற்கை நுண்ணறிவுனா என்ன அர்ஜுன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதற்கான விளக்கம் நான் கொடுக்க கூடாது. ஆனா மிகப்பெரிய ஒரு ஆளுமை ஒருத்தவங்க தமிழ்நாட்டுல இதுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு அவங்க கொடுத்த விளக்கத்தை வச்சு. யார் அப்படின்னா நம்ம ஐயா இளையராஜா அவங்க தான், இசைஞானி இளையராஜா அவங்க தான். தங்கச்சி அசோகவர்தினி நினைக்கிறேன் இல்லையா, தந்தி தொலைக்காட்சியில் அவங்க வந்து செயற்கை நுண்ணறிவை பத்தி ஐயா கிட்ட பேசிட்டு ஐயா வந்து தெளிவான விளக்கம் கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு பொது உடைமைவாதி, கம்யூனிஸ்ட் அப்படின்றத நிறைய நேரங்கள்ல அவங்க விளக்கங்கள் வந்து எனக்கு தெரியும், காண்பிக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அதாவது செயற்கை நுண்ணறிவு அப்படின்றது கிடையவே கிடையாது. அறிவு அப்படின்றது இயற்கையான முறையில நம்மளுக்கு வர்றது கிடையாதுன்னு ஐயா இளையராஜா அவங்க சொன்னாங்க. அது உண்மைதான். ஏன்னா நம்ம குழந்தைய பிறந்து இந்த மண்ணில் விழறோம் இல்லையா, விழுந்தோடனே நம்ம வந்து எனக்கு அறிவு வந்துருச்சு அப்படின்னு யாரும் சொல்றது கிடையாது. குழந்தை திருஞான சம்பந்தர் கிடையாது எல்லாரும் இல்லையா. அப்ப நம்ம வளர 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 அந்த அறிவு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வருது. எப்படி? நம்ம புலன்கள் மூலமா நம்ம பார்க்கிறோம், பேசுறோம், கேட்கிறோம், இதன் மூலமா நம்மளுக்கு வர அறிவு ஒண்ணு. அடுத்தது அனுபவத்தினால ஏற்படுகின்ற அறிவு. இன்னொன்னு நம்ம அம்மா அப்பா நம்மளுக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க, அதனால் ஏற்படுகின்ற அறிவு. இதையெல்லாம் தாண்டி படிக்கிறது, நம்ம நிறைய படிப்போம், படிக்கிறத வச்சு நம்மளுக்கு ஏற்படுகின்ற அறிவு நம்ம சிந்தனை திறன், இதுதானே. அப்ப நம்ம பிறக்கிறப்ப நம்மளுக்கு அறிவு கிடையாது. ஆனா நம்ம இந்த உலகத்தில் வளரும் பொழுது நம்மளுக்கு அறிவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேருது இல்லையா.